அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான முல்பாகல் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முல்பாகல் தோசை செய்கிறதுக்கு இட்லி அரிசி வந்து ரெண்டு கப் எடுத்துக்கலாம். உளுந்து வந்து அரை கப் எடுத்துக்கலாம். நம்ம எந்த உலக்கில் எடுக்கிறோமோ அந்த உலக்கில் அரை கப் உளுந்து எடுத்துக்கலாம். இப்போது அதே அரை கப் அளவுக்கு அவல் வந்து எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு இது கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரம் அதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாம் நல்லா ஊறி ரெடியாகி வந்துருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே தோசைக்கு அரைக்கிற பக்குவத்தில் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா கரெக்டான இதில் வந்து ரெடியாகி வந்துருச்சு. மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மூடி போட்டுட்டு இதை தனியாக வச்சிடலாம். இந்த மாவு வந்து பொங்கி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். அதனால் இதை தூக்கி தனியாக வச்சிடலாம். இப்போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது தோசையில் உள்ளே வைக்கிற கார சட்னிக்கு மொதல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஆறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். மிளகாய் வத்தல் வந்து மூணு மிளகாய் வத்தல் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள், கல் உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முல்பாகல் தோசைக்கு உள்ளே வைக்கிற கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போது மசாலாக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து மொதவே வந்து வேக வச்சு இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம்ல அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா ரெடியாகி வந்ததுமே ரெண்டு பச்சை மிளகாவை வந்து கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இந்த மாதிரி மசிச்சு இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பூரி போட்டோன்னா பூரிக்கெலாம் மசாலா செய்வோம்ல, அதே மாதிரி தான். ஆனால் இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். துருவன தேங்காய் மட்டும் இதில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வேக வச்சு நல்லா மசிஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க கால் கப் துருவன தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கால் கப் துருவன தேங்காய் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது தோசைக்கு உள்ளே வைக்கிற சட்னியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் கல் நல்லா சூடு என்னதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதை நல்லா வந்து தோசை எப்பயும் ஊற்றுற மாதிரி மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு நெய் வந்து நல்லா சேர்க்கணும். கொஞ்சமாக லைட்டாக வெந்து வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார சட்னியை இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவையும் அதில் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நடுவில் இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா தோசைக்கு அந்த ஓரத்தில் வந்து நம்ம சுட்டு முடித்தவொடனே வெளியே வராமல் இருக்கும். இப்போது கால் கப் அளவுக்கு நிறையாவே நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டான முல்பாகல் தோசை சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. வீட்டில் செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருங்க வாழ்நாளில் ஒரு கையாவது. முல்பாகல் தோசை சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே நம்முடைய My Glow kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.